தற்கொலை செய்து கொள்ளுபவனின் துக்கம் மிகவும் அதிகமானதா, அல்லது தான் யார் என்றே உணராமல் வாழுகின்றானே அவனின் துக்கமும் வேதனையும் மிகவும் அதிகமானதா என்ற ஒரு கேள்வியை வைத்திருக்கின்றோம். கேள்வியை வச்ச உடனே நோக்கம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். மேலோட்டமா பார்க்கும்போது என்னப்பா நாங்கெல்லாம் நல்லா தானே இருக்கோம், தற்கொலை பண்ணிக்கிற ரேஞ்சுக்குன்னா ஐயோ என்ன கொடுமையில என்ன கஷ்டத்துல இருக்கானோ, இது என்ன கேள்வி, இதெல்லாம் கேட்டா தெரிஞ்சுக்கணும், நல்லா தானே தெரியுது, தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறவன் தானப்பா கொடுமையா இருக்கான், நம்ம அப்பப்ப கஷ்டப்படுறோம், ஒரு பெரிய கஷ்டமா அப்படின்ற மாதிரி தான் தோணும் இன் ஜென்ரலா. But if you think it in a deep vision, the truth is something எல்ஸா இருக்குல்ல. ஏன்னா ஞானதேவர் வந்து இந்த விஷயத்தின் அனித்தியத்தை பத்தி கேவல கேவலமா பேசியிருக்காருங்க. அவர் வந்து விஷயத்துல நீங்க சொல்ற மாதிரி டெம்பரவரியா சுகம் இருக்கு அப்படிங்கறத கூட ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. அது எந்த அளவுக்கு கேவலமா பேசணுமோ, இந்த பரம ஏமைகள் உடுமி திவிடு சந்தோஷிப்பது போல இவனுங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கடா, அல்லது நீங்க சொன்ன மாதிரி சாக்கடையில பன்னி குட்டிங்க வந்து சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் சந்தோஷம்னு இருக்காங்களே, எரும மாடு சாக்கடையில விழுந்துட்டு இருக்கிறது சந்தோஷம் நினைச்சுக்கிறதெல்லாம் சந்தோஷம்ன்றாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு அவர் ரொம்ப ஓதங்கப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த தூண்டில் முள்ளில் இருக்கும் புழு மீனுக்கு எவ்வளவு சீத்தளமா சுகமாக இருக்குமோ, தூண்டில் முள்ளில் வைக்கப்பட்ட மாமிச உண்டை மீனிற்கு எத்தனை சுகமாக இருக்குமோ, அத்தனை சுகத்தை தானடா நீங்க அனுபவிக்கிறீங்க. இந்த சுகமாக அவங்க அனுபவிக்குது. செகண்ட் கூட அந்த மாமிச உண்டை உள்ள போயிருக்காது, கழுத்துல குஜுக்குன்னு ஒரு ஏத்து ஏத்திடுது. அந்த சுகத்தை நம்ம வந்து டெம்பரரியா சுகம் கிடைக்குது இல்லை அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பாம்பு படத்தின் கீழே உள்ள எலிக்கு அந்த நிழல் எத்தனை சீதளமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள். அடுத்த செகண்ட் பொட்டுன்னு செத்து போக போகுது, சரியா? அது பாம்பு படத்துக்கு கீழே நான் சந்தோஷமா இருக்கேன்ல அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து நீங்க டெம்பரரியா நாங்க சந்தோஷமா இருக்கோம் இல்லை அப்படின்னு சொல்றத அவர் இப்படி ஃபீல் பண்றாருங்க, நான் என்ன பண்றது, சரியா? ஞானதேவரின் நம்ம பரம்பரையாச்சு, அவர் மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணணும், அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டிருக்கேன், சரியா? We should feel it. ஒவ்வொரு செகண்டும் நான் நரகத்தில் வாழ்வதாக உணர வேண்டும். If you don't understand who you are, நான் யார் என்பதை தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த வாழ்க்கை என்பது நரகத்திலும் மிகக்கூடிய நரகமாக எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவன் ஒருவனே உண்மையை நோக்கி விரைவாக பயணம் செய்வான். So that is very important. அதுக்காக தான் அந்த கொஸ்டினை கேட்டேன். சரி, ஓகே, இப்போ நீங்களே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. ஸோ I just recall தான் நான் பண்ண போறேன். தற்கொலை செய்பவன் அட்லீஸ்ட் தான் துக்கம் என்பதை உணர்ந்து விட்டான். ட்ரூத் தானே? ஏன் அவன் வந்து தப்பான டிசிஷன் தான், தற்கொலை பண்றது நான் ரைட்டுன்னு சொல்ல வரல. But at least he has started feeling it is துக்கா. துக்கத்திற்கு விடுதலை தேடி தவறான திசையில போறான் அப்படின்னு வேணா ஒத்துக்கிறேன், சரியா? பட் துக்கங்கிறத ஃபீல் பண்ணிட்டானே, அந்த வகையில அவன் எக்குவ தானே, எக்குவல் மேல் தானே, சரியா? உசத்தி தானே.
ஆனா நம்ம the people who doesn't understand who am I, நான் யாருன்னே தெரிஞ்சுக்காம ஆனா துக்கத்தின் மேல் துக்கத்தை பட்டுக்கொண்டு அதை கூட உணராமல் இருக்கும் நாம எந்த கதையில சேர்க்கிறது அப்படின்னு தெரியல. நாற்றம் நாறும் சீலிலே பிறந்து அதிலேயே உழன்று கிடக்கும் புழுக்களுக்கு அதன் மேல் அருவருப்பு தோன்றாதது போலே அப்படின்னு சொல்லியிருப்பார்.
சார் நான் ஒரே ஒரு நிமிஷம். ஆக்சுவலி நீங்க வந்து பேசுனதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா தற்கொலையை நான் வந்து ஏத்துக்கவே முடியாது சார்.
நானும் ஏத்துக்கலையே, நான் இப்ப ஏத்துக்க வைப்பேன்.
இல்ல சார், நான் வந்து ஐடிசி கல்கட்டா போயிட்டு இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட்ல நான் வந்து நைட் ஃபெயிலியர் 12 மணிக்கு நானும் என் ஜிஎம்மும் ஃபர்னஸ் ஸ்கூலுக்கு குதிக்கலாம்னு முடிவு எடுத்தோம். நான் அந்த ஒரு செகண்ட்ல அந்த தூவேன்னு சொல்லிட்டு ஒரு பிரசிடென்ட் வந்து எனக்கு சொல்லி கொடுத்து, நீ இப்படி பண்ணு, நீ அடுத்த செகண்ட் நீ வெளியில வருவ அப்படின்னு நான் செஞ்சோம். அதனால தற்கொலைக்கு நம்ம வந்து அந்த இது இந்த சத்சங்கம் நல்லா இருக்கு, ஆனா நீங்க அந்த முடிவை நான் ஏத்துக்கவே மாட்டேன் சார்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் சத்சங்கத்தை ஆதரிக்க போறது இல்ல. சாரி, தற்கொலையை நான் ஆதரிக்க மாட்டேன், எதிர்க்கத்தான் போறேன். ஸோ என்ன மோட்டிவ்ல பேசுறோம் அப்படிங்கறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா you can able to understand.
Okay
ஓகேவா?
okay okay, fine fine.
So here I am telling you that இந்த அதாவது துக்கத்தை துக்கம்னே ஃபீல் பண்ணாம இருக்கிறவனை விட அவன் மேலன்னு சுட்டி காட்டினே தவிர அவன் சரின்னு சுட்டி காட்டல.
இல்ல சார், இப்ப எங்க வீட்டுல எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை. சின்ன பிரச்சனைனா என் credit card, debit card, cheque book எல்லாம் ஹெச்டிஎஃப்சி, கேனரா பேங்க் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாங்க. நான் இப்பவும் நான் சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்கேன். அதனால நம்ம அந்த தற்கொலைக்கு அந்த முடிவே வரக்கூடாது. நான் இப்பவும் நான் சாட்டிஸ்ஃபைடு பண்ணாக்க அந்த கிருஷ்ணர் இருக்காரு, கடவுள் இருக்காரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு sir.
Very good. So அதுதான் ரைட் ட்ராக். ஸோ சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும் அப்படிங்கிறத நான் மெயினா சொல்ல வரேன். ஸோ துக்கத்தை உணராமல் இருப்பதல்ல, துக்கத்தை உணர்ந்து அதே சமயத்தில் சரியான தீர்வை தேட வேண்டும்.
Okay okay, fine fine,
தற்கொலை பண்றது சரியான தீர்வுன்னு நான் சொல்லவே இல்லையே, அது தவறான தீர்வு தான்.
correct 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 correct.
ஆனா துக்கத்தையே உணராம இருக்கிறாங்களே அப்படிங்கிறவங்க கம்பேர் பண்ணும்போது சொல்ல வேண்டிய வார்த்தை தான் அது வந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
Okay sir, fine sir, thank you thank you thank you.
Okay okay okay. So therefore இங்கே the intention of asking this question is to feel that this world, அதாவது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல, அகங்காரத்துல நான் யார் என்றே உணராமல், அன்புன்னா என்னன்னே தெரியாம, ஆன்மீக உண்மைகளை உணராமல் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை மிகவும் கேவலமானது, நரகமானது, கொடியது என்பதை உணராமலே ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றானே, அவனை நான் ரொம்ப கீழ்மைப்படுத்தணும் என்பதற்காக நான் வந்து சொல்ல வேண்டிய வார்த்தை தான் அது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஏன்னா ஞானேஸ்வரியில மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸ்ல ஞானதேவர் ரொம்ப ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த வைராக்கியா. எப்ப இந்த உலகத்துல சுகம் இல்லைன்னு தெளிவா ஒருத்தன் தீர்மானம் பண்ணி உண்மையான சுகத்தை நோக்கி போறானோ அவன் ஒருத்தன் தான் வந்து ஞானத்துல ஜெயிக்க முடியும் என்பதை தீர்மானமாக திட்டவட்டமாக எல்லா இடத்துலயுமே சொல்லப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் ஞான கிரந்தங்கள் ஃபுல்லாவே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நானே இறைவன் என்ற அந்த அற்புத தத்துவத்தை உணர வேண்டுமா?
அப்போது இந்த உலகம் அல்லது இந்த உடல், மனம், புத்தி நான் அல்ல என்ற அந்த விஷயத்துல தீவிரமான வைராக்கியம் வரணும். வைராக்கியம்னா என்ன? ஆக்சுவலா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சுதா சொன்ன மாதிரி இந்த உலகம் துக்கமும் கிடையாது சுகமும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. இது ஜடம், இது எதுவுமே கிடையாது. நீ ஏன் நினைச்சுக்கிற துக்கம் நினைச்சுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிற, சுகம் நினைச்சுக்கிட்டு சுகப்பட்டுக்கிற அப்படிங்கிறது தான் என்னமோ உண்மை. அப்போ உண்மை என்னன்னு தெரியணும்ல. ஆனா மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அதை துக்கமாகத்தான், ஏன்னா தெரியாததுனால, நான் யாருன்னே எனக்கு புரியாததுனால ஒரு ஜட வஸ்துவை சுகம்னு ஒரு போர்வையை போத்திட்டு ஆனா வாழ்க்கை பூரா துக்கப்பட்டு இருக்கேன். ஆனா ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த ஜட வஸ்துவை துக்கம்னு போர்வையை போத்துறதுனால அந்த பக்கம் போகாததுனால உண்மையான சுகத்தை நோக்கி போயிடுறாங்க. So that is the difference மெயினா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. சரியா? ஆக்சுவலி இந்த உலகம் துக்கமா சுகமான்னு கேட்டீங்கன்னா உலகம் வந்து ஜடம், அது சுகமும் கிடையாது துக்கமும் கிடையாது. அதுக்கு நம்ம மனமா சொல்லலாம் 100 எக்ஸாம்பிள்ஸ் போட்டு நம்ம டிஃபைன் பண்ணிட்டோம். பிச்சைக்காரன் அவன் சுகம்னு நினைச்சா பிச்சை எடுக்கிறது சுகமா அனுபவிச்சுட்டு இருக்கான், ப்ரூவ் பண்ணிட்டோம். ஒரு அவமானம் என்ற சூழல்ல ஜெயிலுக்கு போறதை பிக் பாக்கெட் வந்து சுகம்னு நினைச்சவன் சுகமா தான் அனுபவிச்சிருக்கான்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். Like all the extreme situations, ஒரு விஷயத்தை சுகமா துக்கமான்றது உன் மனசு மட்டும்தான் டிசைட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம ஆணித்தரமா ஏற்கனவே நிரூபிச்சாச்சு. அப்படின்னு பார்க்கும்போது இந்த உலகம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜடம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் ஞானதேவர் வந்து அது துக்கமா ஏன் பார்க்க சொல்றாரு அப்படின்னா, நீங்க அதுல அடிக்ட் ஆயிட்டு இருக்கீங்க, இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வரணும்னா அது துக்கமா பார்த்துட்டு அந்த பக்கம் போகாம இருந்தேதான்னா நீ யாருன்னு உனக்கு புரியும். ஆனந்த சுரூபமே நான் என்ற அந்த அற்புத உண்மை உனக்கு விளங்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் சுகம் இல்லை என்று நீ உணர வேண்டும். உணர வேண்டும் என்பதற்காக அதை துக்கமென்றே பாவனை பண்ண சொல்லியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபியூஷனே இருக்காது அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஃபார் that purpose நம்ம அந்த கொஸ்டினை கேட்டோம் அப்படின்னு பூபதி என்ன அழகா சொன்னாரு. So same thing has explained that நீ நான் யார் என்பதை உணராமல் வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தற்கொலை செய்து கொண்டுவதற்கு சமமே. There is no doubt in that. இப்போ ஒரு சார் பேசினாங்க, தற்கொலை அப்படிங்கிறது மிகவும் கொடுமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்காம வாழ்ற வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நீ பண்ணிக்கிற தற்கொலை தானே. நீ அந்த தற்கொலை மட்டும் அவ்வளவு பெருசா ஃபீல் பண்ற, ஆனா ஞான உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் ஒரு அஞ்ஞானியாக வாழுகின்ற இந்த வாழ்க்கையும் அதே ஈக்குவலா புரிஞ்சிருந்தீங்கன்னா இப்பவே இந்த சார் ஞானி ஆயிடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொன்ன ஃபீல. ஸோ தற்கொலை என்கரேஜ் பண்ணக்கூடாது, வாஸ்தவம் தான். அதே மாதிரி அஜ்ஞானமான வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை என்கரேஜ் பண்ணக்கூடாது இல்ல, ரெண்டு ஈக்குவல் தானே. சந்தோஷமா வாழாத வாழ்க்கை அப்படிங்கிறதே செத்து போன வாழ்க்கை தானேங்க. அது வாழ்றோன்னே அர்த்தம் கிடையாதுல்ல. So therefore to insist that particular one, இந்த உலகத்துல உண்மையில சுகம் இல்லைன்றதை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ஆனந்தத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவ்வாறு பேசினோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? So every day I'm asking like this kind of questions and I'm insisting the same point. திரும்ப திரும்ப நம்ம வந்து இதையே இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரீசன் என்னன்னா, ஆனந்த சுரூபமாக இருந்து கொண்டு கேவலமா நம்ம வாழ்றோமே, அதை உணர்த்தணும் அப்படின்றதுக்காக. ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது என்ன சொன்னோம், ஒரு பெரிய அரசன் அவன் வந்து சும்மா நாடகத்துல வேஷம் போடுறதுக்காக பிச்சைக்காரனா போனா கடைசியில அந்த நாடகமே உண்மைன்னு நம்பிட்டு ரியலாவே பிச்சைக்காரனா மாறிட்டான் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். என்னுடைய ஸ்திதி என்ன? கடைசியில நான் என்னையே வந்து இறக்கி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அது சுகம்னு நினைக்கிறதுனால தானே. பிச்சைக்கார வேஷத்துல சுகம் கண்டு கொண்டிருக்கும் வரைக்கும் தானே நான் அரசன் என்பதை என்னால் மறந்து வாழ முடியும். பிச்சை எடுக்கிற வாழ்க்கையை துக்கம்னு நான் ஃபீல் பண்ணிட்டேன்னா என்னுடைய ஒரிஜினல் சுரூபத்துக்கு நான் போயிருவேனா இல்லையா? அப்போ ஒரு அடிக்ஷன் தானே எனக்கு ஆட்டோமேட்டிக்கா நான் யாருங்கிறதே மறக்க வச்சது. என்னுடைய பவர் என்ன, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ஸ்கில்ஸ் என்ன, என்னுடைய ரியாலிட்டி என்ன, எல்லாத்தையுமே எதுங்க மறக்க வச்சது? ஒரு கேவலமான ஒரு அடிக்ஷன். அப்ப அந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா நான் அரசன்ற மறந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நாளுமே நான் தற்கொலை பண்ணிட்டு தானே இருக்கேன். அப்ப என்னுடைய திறமைகளை, என்னுடைய நான் யார், என்னுடைய ஒரிஜினல் பவர் எல்லாத்தையுமே இழந்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கை என்பது தற்கொலைக்கும் கேவலமான வாழ்க்கை என்பதை நாம் உணர்ந்தால்தான் கண்டிப்பாக நாம் இந்த நிலைமையை விட்டு விரைவாக ஞான பயணத்திற்கு செல்வோம் என்ற ஒரு ரீதியிலே புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ தேர்ஃபோர் அப்கோர்ஸ் நீங்க சொன்னதுதான் என்னுடைய ஆன்சரும் கூட. நான் யார் என்று புரிந்து கொள்ளாத வாழ்க்கை அட்லீஸ்ட் துக்கத்தை உணர்ந்து தற்கொலைக்கு முயற்சிப்பவனை விட கேவலமான வாழ்க்கை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள முயற்சித்தால் இந்த சத்சங்கத்தின் இன்டென்ஷன் என்னவென்று புரியும் என்று நம்புகின்றேன். This is my answer. Thank you.